செவ்வாழை சாப்பிட்டால் உடல் எடை குறையுமா? உலக மக்களால் அதிகம் சாப்பிடப்படும் பழம் வாழைப்பழம். அதன் ஒரு வகையான செவ்வாழையில் ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளது. பல்வேறு நோய்களிலிருந்து செவ்வாழை நம்மை காக்கிறது. உடல் எடை குறைப்பது என்பது பெரும் பிரச்சனையாகவே மாறிவிட்ட தற்போதைய சூழ்நிலையில் தினம் ஒரு செவ்வாழையை காலையில் சாப்பிட்டால் அதிக நேரத்திற்கு பசி எடுக்காமல் இருக்கும். அதனால் கண்ட உணவுகளை சாப்பிடாததால் உடல் எடை அதிகரிக்காது. செவ்வாழையில் 50% நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கல் மற்றும் மூல நோய் பாதிப்பு உள்ளவர்கள் தினமும் ஒரு செவ்வாழையை சாப்பிட்டு வந்தால் விரைவில் அந்நோயிலிருந்து விடுபடலாம். செவ்வாழையில் அதிகமாக உள்ள பீட்டா கரோட்டின் தமனிகள் தடிமனாவதை தடுத்து இதய நோய், புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. செவ்வாழையில் உள்ள பீட்டா கரோட்டின் உடலில் சென்று வைட்டமின் ஏவாக மாற்றப்பட்டு கண்களின் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் சரும ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது. செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகம் உள்ளதால் இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கிறது. மேலும் செவ்வாழையில் உள்ள பொட்டாசியம் உடலில் கால்சியம் உறிஞ்சுவதை அதிகரித்து எலும்புகளுக்கு பலம் சேர்க்கிறது. இரத்த அணுக்களின் அளவை சீராக பராமரிக்க செவ்வாழையில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உதவுகின்றன. ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்க செவ்வாழை மிகவும் உதவியாக இருக்கும். செவ்வாழையில் உள்ள ஆன்டாசிட் தன்மையினால் நெஞ்செரிச்சல் பிரச்சனை நீங்கும். நரம்பு தளர்ச்சி மற்றும் ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் தினசரி இரவு செவ்வாழை சாப்பிட்டு வந்தால் விரைவில் இந்த குறைபாடுகள் நீங்கும். சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சர்ம வியாதிகளுக்கும் செவ்வாழை சிறந்த மருந்தாகும். பல்வலி, பல்லசைவு போன்ற பல்வியாதிகளையும் செவ்வாழை பழம் குணமாக்கும். தினம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை தெளிவடையும். நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாக இருக்க தினம் ஒரு செவ்வாழையை சாப்பிடுங்கள். இவ்வளவு பயன்கள் கொண்ட செவ்வாழை பற்றிய எமது இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள பல வீடியோக்களை பற்றி உடனே அறிந்து கொள்ள எமது Agal Vilakku சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.